தலைகீழாக இருக்கு.
கண்டினியூ.
அன்பான சகோதரர்களே, வரக்கூடிய ஏப்ரல் 19 அன்னைக்கு நம்முடைய விழுப்புரம் மாவட்டம், குறிப்பாக திண்டிவனத்திலிருந்து நம்மளோட கோட்டக்குப்பம் கூனிமேடு குறிப்பாக பண்ணா திமுக கூட்டணியில் நிற்கக்கூடிய பானை சின்னத்தில் மறக்காம ஓட்டு போடுங்க. இந்த பாசிசத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம எத்தனையோ முறையில் வந்து எந்தெந்த சக்தியெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். ஆனால் நம்முடைய ஓட்டு, நம்மளுடைய சமுதாய ஓட்டு, ஒட்டுமொத்த தமிழ்நாடுடைய ஓட்டு எதுக்காக இருக்கணும் அப்படின்னு சொன்னா திமுக கூட்டணி இருக்கக்கூடிய இந்த பானை சின்னத்துல கண்டிப்பா போடுங்க. குறிப்பா கூனிமேடுல இருக்கக்கூடிய வாழக்கூடிய சகோதரர்களுக்கு தான் இது வந்து இந்த பானை. நம்மளுடைய ஓட்டுகள் அனைத்துமே வந்து மறக்காம இந்த பானை சின்னத்துல போடுங்க, சரிங்களா? இதுதான் தகவல். காரணம் என்னன்னு சொன்னா இதற்கான விளைவுகள் உங்களுக்கு தெரியும். இன்றைய அரசியல் சூழ்நிலை இன்னைக்கு எப்படி இருக்கு சமூகத்துல அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் இதுக்கு நம்ம ஏன் முன்னுரிமை தரணும்னா, தெரிஞ்சும் தெரியாம இன்னைக்கு நம்மளுடைய நிலைமை என்னாச்சுன்னா, நம்ம மாமா இருக்காரு, மச்சான் இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணோம், நம்மளுடைய ஓட்டுகள் வந்து சரியான முறையில வந்து நம்ம வந்து போடுறது கிடையாது. நம்மளுடைய ஓட்டை நம்ம எதற்காக போடுறோம், என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி நீங்க இந்த போடக்கூடிய ஒரு ஓட்டு உங்களுடைய தலையெழுத்து மாத்தும். எப்படின்னு சொன்னா 5 வருஷத்துக்கான நீங்க என்ன பண்றீங்க, உங்களுடைய விஷயத்தை, உங்களுடைய இது 5 வருஷத்துக்கு உங்களுடைய தலையெழுத்து மாத்தக்கூடியது உங்களுடைய ஒரு விரல் புரட்சி தான். நீங்க இந்த நேரத்துல அவர் சொல்றாரு இவர் சொல்றாருன்னு சொல்லி என்ன பண்ணாதீங்க, மாறாக இது போடுங்க. இது சமுதாய அக்கறையுடன் சமூக நல்ல இணக்கத்துடன் இந்த கட்சி வர வேண்டும் என்பதற்காக தான் இந்த பிரச்சாரம், தவிர வேற எந்த நோக்கத்துக்கும் கிடையாது. ஆனால் நம்மளுடைய இலக்கு என்னவா இருக்குன்னு சொன்னா, இப்ப ஆளக்கூடிய நமக்கு எதிரில் என்ன இருக்கு, நமக்கு எதிரில் என்ன சக்தி இருக்கு, அது எதை எப்படி வீழ்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த செய்தி. திமுக இருக்கக்கூடிய கூட்டணி இருக்கக்கூடிய இந்த பானை சின்னத்தில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை வந்து பொறுத்துங்க. காலதாமதம் செய்யாதீங்க. காலையில நீங்க நம்மளுடைய ஓட்டு என்னன்னு சொன்னா இதுவும் ஒரு கடமை தான் நமக்கு, சரிங்களா? 19 ஏப்ரல் 19 நம்மளுடைய இந்த ஓட்டை வந்து சரியான முறையில் பயன்படுத்தி நம் சமுதாயத்துக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும், சரியான முறையில் செய்ய வேண்டும் என்று சொல்லி பானை சின்னத்தில் ஓட்டு போடுங்க என்று இந்த நேரத்தில் நமது சின்னம் என்ன சின்னம், பானை சின்னம். திமுக வந்து கூட்டணியில இருக்கு. சூரியன் பார்த்து சூரியன்ல போட்டுறாதீங்க. உங்களுக்கு தெரியுது என்னன்னா இந்த பானை சின்னம் தான் குறிப்பா கூனிமேடுல வாழக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு, ஆண்கள், பெண்கள், முதியோர்கள் அனைவருக்கும் என்னன்னு சொன்னா இந்த பானை சின்னத்தில் ஓட்டு போடுங்க. இது நம்மளுடைய சமுதாயத்துக்கு நமக்கு நாம் செய்யக்கூடிய இதுதான் இது. நன்றி.
பாமர மக்களுக்கு வந்து ஈஸியா தெரிஞ்சிடும் பானை என்னன்னு.
பாமர மக்களுக்கு ஈஸியா போடணும்னு சொல்லி தான் பாமர, சரிங்களா?
பானை சின்னம், பானை சின்னம்.
அதனால வந்து என்ன சொன்னா இந்த சின்னத்துல போடுங்க.
மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க.
இதுவும் வந்து நம்மளுடைய சமுதாய விழிப்புணர்வுக்காக தான். இது ஒரு தனி கட்சி. அது இதுல உங்களுக்கு என்ன மென்ஷன் ஆகும், திமுக சரியா அதிமுக சரியா இல்ல, எல்லாமே ஒரே தான். ஆனா இன்னைக்கு நம்மளுடைய நிலைமை, இன்னைக்கு என்ன தேவை, எனக்கு பசியோட ஒருவன் இருக்கிறான்னு சொன்னால் இந்த நேரத்துல பிரியாணி அவன் கேட்டு இருப்பான், பிரியாணி கேட்க மாட்டான். பசிக்கு என்ன தேவை அதுதான். அப்ப இன்னைக்கு நமக்கு என்ன தேவை என்பதற்காக தான் இந்த சின்னத்தை இந்த வாக்களிக்க சொல்றோம்.
அதிமுக விட திமுக எவ்வளவு பெட்டர்.
இன்னும் கூடுதலா சொல்லணும்னு சொன்னா அதிமுக திமுக நீங்க கம்பேர் பண்ணா திமுக எவ்வளவு தேவை. சில பேர் என்ன சொல்லுவாங்க, அவருக்கு துரோகம் செய்யலையா இவருக்கு துரோகம், எல்லாமே நமக்கு வந்து சரி சமம் தான். யார் அதுல வந்து யார் அதிக பட்டியல் இருந்து பார்க்கும்போது நமக்கு இப்போதைக்கு இது தேவை, சரிங்களா?
துரோகம் செய்து பார்த்தா அதிமுக.
அவ்வளவுதான். இதற்காக என்ன பண்ணுங்க, பானை சின்னத்துல உங்களுடைய வாக்களிக்க அளிங்க. நன்றி.